அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டவர் மோடி, அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. வெள்ளக்கோவிலில் திமுக வேட்பாளர் பிரகாஷ் புகார். tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள வெள்ளக்கோவில் நகராட்சிக்குட்பட்ட அறிவொளி நகர் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் வெள்ளக்கோவில் நகர திமுக செயலாளர் சபரி முருகானந்தம் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் கூறுகையில், அரிசிக்கு ஜிஎஸ்டி வரி போட்டவர் மோடி, அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா இருக்கும்போது கையெழுத்து போட முடியாது என மறுத்துவிட்டார். மோடியா லேடியா, உன்னை ஒரு கை பார்க்கிறேன் என கூறியதாக தெரிவித்தார். ஜெயலலிதா இறந்தவுடன் எடப்பாடி பழனிசாமி அனைத்திற்கும் கையெழுத்து போட்டுவிட்டார். எதிரியாக இருக்கலாம், துரோகியாக இருக்கக்கூடாது. தற்போது அதிமுகவில் இருப்பவர்கள் அனைவரும் துரோகிகள் என்றார். மேலும் அறிவொளி நகர் பகுதியில் பேருந்து நிற்காமல் செல்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அதற்கு ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர், நீங்கள் அதிமுக கவுன்சிலரை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள், அது நான் தவறு என சொல்லவில்லை. அவர் சொன்னால்தான் நிறுத்துவார்கள். இல்லையென்றால் நீங்கள் ஒன்றிணைந்து மனுவாக எழுதி எங்களது மாவட்ட செயலாளரிடம் கொடுங்கள், பேருந்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
10 ரூபாயிலிருந்து 5 ரூபா விலை குறையும். இப்ப இந்த 2 மாசத்துல பாத்தீங்கன்னா அரிசி விலை கிட்டத்தட்ட 5 ரூபாய் ஏறி இருக்கு. அது குறையும், கண்டிப்பா குறையும். இந்த மாதிரி அரிசிக்கு வரி போட்டது முத முத மோடி தான். அதுக்கு கையெழுத்து போட்டது ஸ்டேட் கவர்மெண்ட்ல சரின்னு சொல்லி கையெழுத்து போட்டது எடப்பாடி பழனிசாமி. நீங்க நல்லா பாருங்க, நம்ம ஜெயலலிதா இருக்கையில அது கையெழுத்து போடல, முடியாதுன்றுச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? மோடியா லேடியா நான் உன்னை ஒரு கை பாக்குறேன்னு சொல்லுச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்குமே கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அந்த அம்மா சும்மா எல்லாம் இருக்கலைங்க. அந்த அம்மாவுக்கு இருக்கிற வசதிக்கு, அந்த அம்மாவுக்கு இருக்கிற பவருக்கு அமெரிக்காவோட வைத்தியம் பார்த்துருக்கலாம். திமுக காரர் தளபதி ஸ்டாலின் ஐயா வந்து எல்லாம் நானே உண்மையாவே கண்கலங்கிட்டேன். ஒரு மிகப்பெரிய ஆளுமை, எதிரியா இருக்கலாம், ஆனா துரோகியா இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட கருத்து. ஆனா ஏடிஎம்கே நிக்கிற ஆளு பூரா துரோகி தான் இருக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி அதை பத்தி நான் பேச விரும்பல, அது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு இந்த சூழ்நிலையில உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கு. இனிமேல் வர்ற ஆட்சியில இப்ப சொன்ன மாதிரி இந்த திட்டம்லாம் வந்துருது.